ஓம் ஓம் நமோ நாராயணாய நம. ஓம் நமோ நாராயணாய நம. ஓம் நமோ நாராயணாய நம. ஓம் சக்தி. அஸ்கினா நமஸ்கார். மீ தும்பிரி கீதா தர்ஷினி வத்தகரர்த்த Pirabanja YouTube channel ಸಂಗೀತಿನ್ அஸ்கின்லத்தனோ ஆடியோ பதிவு மூலியம் தும்கோ தெக்கோத்த கிஞ்சாலி வெள்ளி சந்தோஷப்படுறத. ఈ பதிவு குரோதி வருடம் தமிழ் புத்தாண்டு பலன் மிதுன ராசிக்காரர்களுக்கு மினத்த தலைப்புமோ ఈ பதிவு தட்டர்த்த. சரி, மிதுன ராசிக்கிறானுவோ குரோதி வருடம் கிசராய் மனத்த செய்யன் தெகர்முல்லோ தும்பிரி ராசி லக்னம், அதாவது மிதுன ராசி மிதுன லக்னக்ரானுகு எவிகினு ரோவோ பொருந்தை. ఈ அவிகினு பொது பலன். பொது பலன் பொறுத்த வரைக்கும் லக்னம் ಹೊಂದುಸು ராசி ಹೊಂದುಸು இருபத்தஞ்சி சதவீதமுஸ் மெனத்த அஸ்கினாவ கலைய விஷயமுஸ். தும்பருடைய உஜய ஜக்தம் தான்கா தும்பருடைய தசாபுத்தி கிசச தி தசாபுத்தி தசாநாதன் ಹೊಂದುಸು புத்திநாதன் ಹೊಂದುಸು கோன் கெரான் சங்க அவிகினு கூட்டணி தேவில் ரியாசு தேனு ಚೊಕ್ಕಡು ಘೆರಾನ್ಗಿ ನಜ್ಜ ಘೆರಾನ್ಲತ கூட்டணி தேவில் ரியாஸ்கி காய் அமைப்பும்ச மெனத்த செயலி தெகோடைய பலாபலனு தெக தகுந்த மாதிரி மர்ச்சாய். ఈ பொது பலன் గింజாలి సంగోత ಇನ್ನು பர்சன்டேஜ் மூசு சலை மனத்தை முன்னும் துமி தவுள்னோம். சரி, அத்த அவிகினும் மொட்டை கெரான் கிரக பெயர்ச்சி மனத்தில் மொட்டை கெரான் மணி கொங்க சங்கோன் மனத்தி நோ கிரானுமோ குரு பகவான் சனி பகவான் ராகு கேது மனத்தங்க அவிகினு மொட்டை கெரான் மணி மனோன், அதாவது வருட கிரகங்கள் மணி சங்கோன். தெப்பத்தி அமைப்பும் சா சாஞ்சஸ் மினத்தி ராகு கேது சனி பகவான் அத்த சேத்த ஸ்தானமும் அவிகினு இவ்வொரு பூரா ரான். குரு பகவான் மட்டும் மே மட ஒன்றாம் தேதி மேச ராசின்றி ரிஷபராசிவு பெயர்ச்சி ஹோஞ்சாரிஸ். தெப்போ மிதுன ராசிக்கு ராணுகு பன்னெண்டாம் இடம் மறைவு ஸ்தானம் மனத்த ஸ்தானமும் குரு பகவான் ரீகினு தெக உண்டான பலாபலன் தேஞ்சார்த்த. தெப்போ ఈ చార్ ఘెరాను బేస్కెరి ఈ வருஷு ఈ குரோதி வருடம் தமிழ் வருஷு கிசர் ஹை மனத்தை செய்யன். சரி, அத்த தும்பிரி ராசி லெக்காக விகினு குரு பகவான் மறைவு ஸ்தானம் மனத்த பன்னெண்டாம் இடம்னு, கேது பகவான் நாலாம் இடம் சுகஸ்தானம் மனத்த நாலாம் இடம்னு, சனி பகவான் பாக்கியஸ்தானம் மனத்த ஒன்பதாம் இடம்னு, ராகு பகவான் தொழில் ஸ்தானம் மனத்த பத்தாம் இடம்னுக்கு பிசிகினோ ఈ வருஷ பூரா துங்கோ பலன் தேஞ்சா ராசி மெனி மெல்லோர்த்த. தீ மட்டும் நினாக்கோ எமாம் ஸ்க்ரீனுமு மறைந்த குரு பாக்கிய சனி மெனினு ஒண்டி வேர்டு திரோமி. தெக அர்த்து காய் மெனத்தி முள்ள அவிகினு மறைந்த குரு மெனத்தி நிறைந்த செல்வம் மெனத்த அர்த்து. கொಬ್ಬி அவிகினு குரு பகவானை பொறுத்த வரைக்கும் கிரகமும் அவிகினு தென ஒண்டி ஞாவு தரும் చొక్కడు பஞ்சாயத் மெனிக் தெய்வ பக்தி చొక్కడు గుండు మొన్ను నిదాన్ மெனிக் மெனிகினு மெனோன். தெப்போ தி பகவால் அவிகினு தி தாம் பிசோத்தல தும்க நிஜంగా ఈ வருஷம் அவி చొక్కడు அமைப்பு தெஞ்சாரிஸ் கிசம் மெனத்தி ராஜயோகம் மெனொத்த ஒண்டி அமைப்பு ఈ வருஷம் கண்டிப்பாக மிதுன ராசிக்கிறாரு கண்டிப்பாக ராய். பலவிதமான ஒண்டி மாற்றம் చలతக்கூடிய வருஷுగా ఈ வருஷம் தும்க சேமெனத்தி தி மெல்லி பந்தானா திக்க ஒண்டி చొక్కడు விதமான மாற்றங்கள் ராய். இயற்கை மூசு மிதுன ராசிக்கிறானு புத்தி கூர்மை ஜுக்கு ராயி மணி மனோன். ஆனால் ஜே வருஷம் லுங்குனுக்கோ துமி ஒன்ಟ ಸಂಘಕ ಅಂಗಟನ ಅಂಗಟ ಅರ್ಥಕ್ಕಿಲ್ಲತ್ತ ಮಾರಿಗೆ ತುಂಬಿರ ವತ್ತ மரியாத் நினாத்த மாதிரி தும்கு மதுச்சுனாத்த மாதிரி சி கிக்ககி அகுமான் மறைமுகம்గా துமி இன்னும் நேர்முகம்கி மறைமுகம்గా துமி பொந்திரியாஸ் அத்த திப்பூர ஜீகினோ தும்பிரி வத்தா மதிப் மரியாத் தனிக்க அவத்த களம் எய்ய. தீ மட்டும் நினாக்கோ தும்பிருடைய புத்தி கூர்மை எகர்பசல காமிக்கிறை நிச்சயம்గా காமிக்கிறை தொண்ணூத்தஞ்சு சதவீதம். சரி, பாக்கிய சனி சனி பகவான் அதாவது கெரானுமுசு சனி பகவானு தர்ம கர்மாதிபதி மெனிமனோன். தெனா பாக்கியஸ்தானமும் ஜி பிசோத்த வேள மொட்டானுடைய மூதாதையுடைய ஆசீர்வாது மொட்டானுடைய ஆசீர்வாத் பரிபூர்ணంగా ఈ కాలఘట్టం தும்க అబ్బాయి మెనే సంగులోర్త. తీయ సమయము சுகஸ்தானம் கேது சேத்த గింజాలి தெவல தெவல ரவ ஆங்கு சர்க்கனா ஜாத்தகி அப்திரி வெஞ்சு ಅವತೆ ಮಣತಮಾರ್ ராய் மிதுன ராசிக்கிறானு. తెగంజాలి துமி ஆங்கு அலைச்சல் ஜுக்கு ரேசி மெந்தெலகா தெக தவுந்த ஆட்ட பசல தெக்கடையி மெனோன். தெப்போ அலைச்சல் கிசா அவை தும்கோ தொழில் நிமித்தம்గా ఈ காலகட்டము தொழில் தும்க அவிகினு சிறப்புగా ராய். தொழில் முன்னேற்றம் கண்டிப்பாக அப்பை. தீ மட்டும் நாக்கோ நொவ்வோ தொழில் கெர்னோமினி ஹட்டோத்தனோ தாராளంగా ఈ காலகட்டம் துமி கெருவாய். தொழில் மூலியம் ஏகப்பட்ட லாப்பு தீ மட்டும் நாக்கோ ஹாத்போர் வருமான் சாத்த காலம் எய்ய. கலைத்துறை சினி ஃபீல்டும் சேர்த்தனும் பூரா உன்ட்டே அற்புதமான காலம் மெனினோ மெனுவாய் ఈ காலகட்டம். குரு பார்வை பொறுத்த வரைக்கும் அவிகினோ சுகஸ்தானம் பொடோரிஸ் தவள தவள ஆங்கு ரோ பாடு ஹொய்யத்னுக்கு செர கெரட்டுகை மெனத்த மாதிரி சே. தே மாதிரி ரிஹின் மெனத்த ஜுன்ன ரிஹின் ஜீகினு நொவ்வொர் ஹின் அவுனோ மெனத்த சே. தியே சமயமு எதிரி மெனத்தன எகர பசலா தும்கொ நீனாத்த ஒண்டி சூழல் அவை. காரண காரியமும் நீனாக்கு தும்க எதிரி திகா இன்னும் உற்பத்தி ஹொய்ராய். துமி கையை கெர்றானன் தூர் பொல்லிர்றான் செங்கித்தனு தூர் பொல்றான். ஆனால் ఈ காலகட்டம் வெக்கிலி அவன் திச வெக்கிலி அவனாத்தனுக்கு தும்க வெதிர் பிபி வத்தకెరవత அளவு தெంకవి இனு தெங்க தோன்னு ரானா தைனను ரானா தி அளவு எதிரி எவிகினு முடங்கி ஜொடன் இவன்ட்ட. தியே மாதிரி மிதுன ராசிக்கு ராணு அவிகினு திடீர் திருமண யோகம் மனோத்த கண்டிப்பாக தெங்கதி பாக்கியம் ச. பிள்ளை நீனா தெங்கோ பிள்ளை பாக்கியம் ఈ காலகட்டம் கண்டிப்பாக அவையு. கோட்டாம் ஜேத்னுக்கு தும்கோ மனத்த தனி மரியாதை அబ్బோத்த காலகட்டம் எய்ய. ஆனால் ஃபிரிவினு சங்கோர்த்த ஆங்கு ரீதிగా கவனமும் அவிகினு துமீரவோ చొక్కడుగా శైలిగిను ఒకటి ஹைஜெனிக் ஃபுட்ஸ் మనత மாதிரி தும்பிர ஆங்கு கோணி ஒம்மி அவைகி தே தகுந்த மாதிரி கவனமும் துமிரவோ ஜாக்கிரதைగా ரயிலோ தும்பிர ஆங்கு விஷயமும் ரவ்வ காய்த்தி மினத்னுக்கு உடனே செயலுவோம். திமார் ஹாத்தல ఈ அஸ்திரி வெஞ்சுకి తీయ్య మునత தி దొబ్బి பொல்டை தி வெஞ்சு கொரக்க காமு நினா ராய்த்தவலா. தே மாதிரி கோட்டி ஹன்னோ அவனர் ஹெத்னுக்கு கண்டிப்பாக ఈ காலகட்டம் தும்கோ அவையு நொவ்வர் ஹீன் அவி கண்டிப்பாக கடத்த வேண்டிய சூழல் அவையு. தி ரீன்னுக்கு செர்க்கோ చొక్కడు విధంగా తుమి பயன்படுத்தலோ கண்டிப்பாக தெய்ய தும்க ஹாத் தேய். தே மாதிரி தாமு கேர் சம்மந்தப்பட்ட காயத்தி ஒன்று பிரச்சனை ரெஸ்மனத்தி தெக சார்ந்த விஷயம் பூரா ஓரளவு அவி பிரச்சனை அவினு செர்க்கா ஒக்கோ வாய்ப்பு சே. தியே சமயமும் கேர் மர்ச்சனார்னு தாராளంగా ఈ காலகட்டம் கேர் மர்ச்சதி சேத்த தாம் సొమ్మర్ தாம் சொடி வெகல தாம் ஜாத்த வேல அங்கு చొక్కడు விஷயம் చాలోతக்கூடிய அமைப்பு அவிகினு ఈ வருஷம் தும்கோ அவிகினு அவரிசி தி பயன்படுத்தலுவோ. தி கேரு மட்டும் சங்கோர்தன்ஹா தொழில் விஷயம்னுக்கும் செர்க்கோ தொழில் துமி மாற்றம் கெல்லணும் மினத்துக்கும் செர்க்கோ ఈ தொழிலும் தொண்ட தொழிலும் மாற்றம் கெல்லுவோ. நீ ఈ தொழில் சொட்டி வேற தொழில் ஆமி எகை கெல்லணும் மினத்தும் தாராளம் கெல்லுவாய். చొక్కడు காலகட்டமும் கண்டிப்பாக அடுத்து ఈ தொ தொழில் சொட்டி வேற தொழில் ஹெல்லத்தும் தெகமும் தெமாம்னுக்கும் துங்க அவிகினும் அபரிவிதமான லாபம் கண்டிப்பாக சே. கடன் பிரச்சனை மனத்தை பொறுத்த வரைக்கும் ரீனு பிரச்சனை கண்டிப்பாக ரோரோகா ரோரோகா உன்ன பொள்ளி தமாம் சத பிரச்சனை பூரா சால்வ் ஆகோ உண்டி வாய்ப்பு அப்பை வாய்ப்பு பயன்படுத்துவோம். ஆன்மீக ஸ்தலமும் அவிகணும் உண்டி புனித யாத்திரை ஜாத்த உண்டி வாய்ப்பு அவிகணும் அவை கண்டிப்பாக துமி ஜான் ఈ காலகட்டமும் ஜியோவோ முன்னு நிம்மதி சந்தோஷமனத்தை கண்டிப்பாக துங்க அப்பை. எமாம் உண்டி நன்ன உண்டி விஷயம் காய்மினஸ்மதி ஹன்ன தல்ல பைலான் ಬಿಸ್ತರಮ ಅವಿಗಿನು ನನ್ನ ನನ್ನ ಅವಿಗಿನು ரெச்சானா மனஸ்தாபம் ఇప్పుడు ராத்த சகஜமும். ஆனால் ఈ காலகட்டம் ரவ்வு அவிகினு ನನ್ನ ವತ್ತಾಸೋ ಮೊಟ್ಟ ಹೊತ್ತ ಮಾರಿ ರಾಯೋ ಜುಕ್ಕು ಕಾಯ್ತೆ ಆಮಿ ತೂಗಿ ಮೀಗಿ ಮೆನಿ ಮೆಲ್ಲಿ ರಾತಲ பிரிஞ்சோத்தக்கூடிய தன்மனு ரவச. அதாவது ಚೊಕ್ಕಡಿಯೇ ಸಂಗಿಲ ಒಂಟ ದಿಯತಿ மைனஸ் ரெத்திஸ்னா ಜಿತ್ರೋಪ್ ಮಣತ ಅವಿಗಿನು சுவாரஸ்யம் மணத்த ராயோ தெப்போ ఇప్పుడు మొట్ట விஷயம்னா அதாவது தும்கோ தொழில் சார்ந்த விஷயம் மணத்தல தெமாமு தும்கோ அவிகினு கெட்டி மணத்த அவ்வளோ அரிசி மினத்தி தொழில் ரே வருமான் ரை வருமான் ரத்தி பொருளாதார பிரச்சனைக்கு கொன்னி ஆவுனா பொருளாதார பிரச்சனை திதாம் நீ மினத்தி குடும்பம் చొక్కపడిగా బండి చేయలేరు హై హైగా తెబ్బో తీ తీ లెక్క దాన్గా చేసి మినతి கண்டிப்பாக துமி தொழில் மூலியம் கண்டிப்பாக సొమ్మరవక వాట్స. తే మరి ఒకటి ముఖ్యమైన విషయం எமாம் காய் மினஸ்மினத்தி பைலான் மூல்யம் தல்லானுను தல்லான் மூல்யம் பைலானுను பலவிதமான చొక్కడు విషయం చాలం జారిస్ తి అవిగిను సంగో సమ్మర్ తి అనుభవించతంకో కలాయి తెయ్యమని మనం. తే మరి மிதுன ராசிக்கிறான் பொறுத்த வரைக்கும் உண்டி அன்பு உண்டி அன்பு தெக்கடோத்தனுக்கும் சர்க்கோ அதிகாரப்பூர்வங்க தெக்கடோ தெக்கடேத்னுக்கு தி தாமு அடங்கி ஜாத்த தன்மை மென்கான் மட்டுள்ள தர்ஹாய். ஆ சரி அமுக்கு அவிகினு அதிகார கேரத்னு தெனுக்கு பிரோவுஸ்ன தென தெக்கட ராత அமுக்கு చొక్కడేసిన తెన సంగో రాత మిని தும் பில்லோல் ஹொந்து சசேனு பில்லோல் விஷயம் சேஸ் மிதுன ராசிக்கிறானு தெங்களுடைய பில்லோல் விஷயமும் செது விஷயம் மினி சேசி மினஸ்மினத்தி చదువు చదువునాత మారి తమాం ఈడుపాడు నినాత మారి సెడ్డ గెలనాత మారి రాను తుమి చదివి చదివి మారి కేతి సకెర్న సకెర్న మిన తెస్కి తుంబిరి బుద్ధి పూర తెంక హింగే మారి లగున. ஆனா கடைசி கட்டம் అవోత సమయం సిగినో எனக்கு కిస ఫాస్ హోయాసి எனக்கு కిస ఆమె సంగత సంఘం ఉండి పడి ಹೊల్ల కామ్ కెరసి మిని తుమి ఆశ్చర్యం పొడతాలో తుమ్ పిల్లలు కెరోన్ తీ కాలం காலகட்டம் எய்ய பில்லோలు பொறுத்த வரைக்கும் மிதுன ராசி தெங்க பில்லோలు பொறுத்த வரைக்கும் எமாரி சே இழந்ததை கண்டிப்பாக துமி இழந்ததை பூர தும் ராத்து கண்டிப்பாக அப்பை పరిపూర్ణంగా తుమి నమ్మువాయి. తే మరి ఈ ఏజెన్సీసో தீ தீ சம்மந்தப்பட்ட தொழில் கெர்னாரு பூரா அவிகினு ஜொக்கோ சிறப்புగా చొక్కొడ్సే తంగ தொழில் பூரா చొక్కొడ్సే தரகு சம்மந்தப்பட்ட தொழில் மெனு மெனொன்கினா தீ தொழில் மென்கானு பூரா చొక్కడు வருமானம் மனத்தஸ்ஸ பயன்படுத்துலுவோ. பத்தில் ஒரு பாவியேனும் இருக்க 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 பெறும் ஜாதகர் பல நன்மை நன்மைகளுக்கு ஆளாவார் மனோன். கிசமினத்தி பத்தில் ஒண்டி பாவிரணும் இது மாதிரி பத்தாம் இட இடமும் ராகு பகவான் சாத்த அஸ்கி பிரம்மாண்டம்గా ராய் துமி ஒண்டி தொழில் கெரத்கி ஒண்டி விஷயம் ஒண்டி தாம் ஜாத்த ஓத்தகி கோணி ரேத்னு சேர்க்கோ தும்பிரி தும்பிரி ஒரு விஷயம் தனித்துவம்గా దెక్కాయి ఇది బ్రహ్మాండంగా రాయి. ஆனால் తీయే సమయము தொண்ணூறு பர்சன்ட் தும்కు ப்ளஸ் பாயிண்ட் ரேத்னோ பத்து பர்சன்ட் முண்டி மைனஸ் பாயிண்ட்டோ கெரொத்த காமு ఖచ్చితంగా కెర్నో துமி தொழில் ரெத்னு சேர்க்கோ ஒண்டி தாம் வத்த கரத்த ரெத்னு சேர்க்கோ ஒண்டி ஒண்டி ఒంటి తుమ్క ఒంటి ముఖ్యంగా అవిగినో ஒண்டி பஞ்சாயத்துக்கு தாமு அவி துமி ஒண்டி முடிவு సంగోత ஒண்டி விஷயம் ரெதுను సెర్కో ఉండాల్ సొమ్ముర్ దెస్వాల్ యోజన కెర్నో దెస్వాల్ కై ఒన్సవాల్ యోజన కెరి తుమి కెరొర వత్త టాన్ కెరి పొడై ஆனா தி பொடெத் நுக்கு செர்க்கோ தி பப்ளிக் ஹொய் பப்ளிக் ஹொய் இசு ஹோனா இசு ஹோத்த பிரச்சனை பப்ளிக் ஹோத்த புகழ் தெப்போ கலாய் துமி கோணு மெனத்த இக்கதி துமி தோஸ்க ஜைலி ಹೊಂದಿರ ಹಾತನು ಪೂರ ಅವಿಗಿನೋ ಎಗರ ಪಸಲ ಕೋಣು ಮನತ ಕಲಾಯಿ. ಸೊ ಈ ವರ್ಷ ಅವಿಗಿನೋ வெற்றி நிறைந்த ஒரு சுமினி மெனுவாய். அஸ்கிதமோ சக்ஸஸ்ஃபுல் தும்கொச பத்து பர்சன்ட் கித்தி தும்க மைனஸ் சேத்த தொண்ணூறு சதவீதம் அவி தும்க அவிகினு చొక్కడే చాలంజారిసి. ముఖ్యంగా ఒంటి ఒంటి విషయం అవిగిను ఒరుసు బెడగాను ఒరుసు బెడిగిను మిథున రాశికిరాను అవిగిను మీ సంగులోర్త ఒంటి విషయము ఈ వర్షం హటోన్ నిసిలినుకు అవిగిను లవ్వు మెనొత విషయము పొల్లుడొంగోను మెల్లి ఈ పదివి మీ ముడికెళ్ళుసు తుమ్కో పరిగారు మెని சேசிம்னతి குரு வழிபாடு கண்டிப்பாக కెర్ను. குரு ஸ்தானம் சேத்தங்கலத ஆசீர்வாத் கள்ளுனோ தெங்க தும்ரால் ஹேத்த கைத்து வந்துட்டு కెర్నో குரு வழிபாடு கம்பல்சரி ப பைய கெரோ. தே மாதிரி வருஷம் பூரா வீணோ மெயின்గా தும்க ஆக்டிவேஷன் கெரொஞ்சாத்த கெரான் கோன் மெனத்தி புதன் தெபோ தெகோடிய தன்மை தான்గా சேசிம்னஸ்மினத்தி துமி பெருமாள் வழிபாடு கம்பல்சரி துமி கெல்னோ. தீனு புத்வார் புத்வார் தின்னு பெருமாள் தாராஜி பெருமாள் பாய் பொட்டிக்கு பூஜை கெத்திக்கு ஆவோத்த வேலை அடுத்து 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 உங்கள் చొకడే చాలతో துமி நேரடியாக துமி சவாய் மெல்லி ఈ పదివు వైగినో మీ ముడి కొలుసు శ్రీల శ్రీ నాగశక్తి కరుమారి అమ్మவுடைய ஆசீர்வாத் பரிபூர்ணంగా తుంగ పూర అబ్బి తుమి తుంబిరి కుటుంబం సంగ పిల్లోల సంగ மென்கான் மட்டுல் సంగ చొక్కడు విధంగా రెచ్చనావు ప్రచ్చన నినాకో సుభిక్షంగా జీవనోమిని మీ పాయి పొల్లుసు తి మొట్టు నాకు అంబ్రి Pirabanja ஆன்மீக ஜோதிட நிலையம் சார்புగా மாந்திரீக கிளாஸோ ஜோதிட கிளாஸ் அம்மி ஹெடோராசி தி மட்டும் நினாக்கோ நீனா தெங்க அவிகினு அன்னதானம் கலத்தகி நீனா தெங்க உதவி கரத்திகி மனத்தை அம்பிரி Pirabanja ஆன்மீக ஜோதிட நிலையம் சார்புగా அம்ரால் ஹொயத்த உதவி கெர்ராசி தெமாம் தும்க விருப்பம் ரேதி துமினு கழிவிலிகினோ நேரடியாக தும்பிரி ஹாத்தார்గా தி உதவி கெருவாயோ தும்பிரியுடைய உஜய தின்னு ஹொடார் தின்னு நீ தும்కు காய்த்து ஒண்டி చొక్కడు చొక్కడు தின்னு நீ தும்కు అయితే కెర్నో మిని లాగోతల అమ్మోరిயுடைய ನಂಬರ್ தெமாம் அவிகினு தீரிசி வாட்ஸ்அப்பும் துமி அவிகினு காய்க்கு சொம்மனோத்த டீட்டெயில்ஸ் கலையிலோ தும்பிருடைய சந்தேகமும் காய்க்கு சொம்மிருந்துக்கு செர்க்கம் மீ திருச்சி தௌசு கண்டிப்பாக துமி చొక్కబడిగా రాను చొక్కపడిగా అవోన్ మినోత మెల్లి அடுத்த பதிவும் தெக்கிலேனி. நமஸ்கார்.